ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ நியாய யாத்திரை தற்போது உத்தரப்பிரதேசத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வாரணாசி தொகுதியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தொண்டர்களும் வேட்பாளர்களும் தற்போது என்ன செய்கிறார்கள் என்றால்,
Sir post.
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
வணக்கம். ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ நியாய யாத்திரை தற்போது உத்தரப்பிரதேசத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வாரணாசி தொகுதியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தொண்டர்களும் வேட்பாளர்களும் தற்போது என்ன செய்கிறார்கள் என்றால், ராகுல் காந்தி மகாபாரதத்தில் வருகிற கிருஷ்ணனுடைய போஸ்டரில் ராகுல் காந்தியினுடைய புகைப்படத்தை வைத்து ராகுல் காந்தியை கிருஷ்ணராகவும், உத்தரப்பிரதேசத்தினுடைய காங்கிரஸ் தலைவரான அஜய் ராயை அர்ஜுனனாக அவருடைய புகைப்படத்தை அர்ஜுனனுடைய புகைப்படத்தில் ஒட்டி அவரை அர்ஜுனனாகவும் ஒட்டுமொத்தமாக மகாபாரதத்தை காட்டியிருக்கிறார்கள். அதே போஸ்டர்கள் வீதி எங்கிலும் இப்போது ஒட்டப்பட்டிருக்கிறது. ராகுல் காந்தி கிருஷ்ணராகவும் அஜய் ராய் தற்போது அர்ஜுனனாகவும் தற்போது காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாரணாசி தொகுதியிலும் சரி, ஒட்டுமொத்த உத்தரப்பிரதேசத்திலும் பாரத் ஜோடோ நியாய யாத்திரைக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. ராகுல் காந்தி சொல்லும் பொழுது மிகப்பெரிய பிரச்சனைகள் பாஜக, RSS மற்றும் காங்கிரசினரிடையே இருந்தாலும் கூட பாரத் ஜோடோ நியாய யாத்திரைக்கு வரக்கூடியவர்கள் காவி உடை அணிந்து, காவி தலப்பாகை அணிந்து, காவி கொடிகளை ஏந்திய பிறகும் கூட அவர்கள் மிகப்பெரிய வன்முறைக்கு ஈடுபடவில்லை. நான் கீழே இறங்கி சென்று அவர்களுக்கு கைகளை கொடுத்து அவர்களிடம் பேசி உரையாடிவிட்டு தான் வருகிறேன். அதனால் மக்கள் அனைவரும் சமாதான முறையில் இந்த பாரத் ஜோடோ நியாய யாத்திரையை வரவேற்கிறார்கள் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. மணிப்பூரிலிருந்து ஆரம்பித்த இந்த பாரத் ஜோடோ நியாய யாத்திரை மும்பையில் நிறைவடையும் என்பதுதான் இப்போது வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய செய்தி. மொத்தம் 65 நாட்கள், 6000க்கும் அதிகமான கிலோமீட்டர்கள், 100க்கும் அதிகமான மாவட்டங்கள், 15க்கும் அதிகமான மாநிலங்களை தாண்டி மும்பை சென்றடையும். மணிப்பூரிலிருந்து ஏன் இந்த பாரத் ஜோடோ நியாய யாத்திரை தொடங்கப்பட்டது என்றால், மணிப்பூரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நியாயத்தை வழங்க வேண்டும், அவர்களுக்கு அல்லல் பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அங்கிருக்கக்கூடிய பாஜக அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் ஒட்டுமொத்தமாக பொம்மைகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காக மணிப்பூரினுடைய பெண்களுக்காக, மணிப்பூரில் சித்திரவதை செய்யப்பட்ட பெண்களுக்காக, அங்கே உயிரிழக்கப்பட்ட குழந்தைகளுக்காக வீடுகள் எரிக்கப்பட்டு நடுத்தருவிற்கு கொண்டு வந்த மக்களுக்காக மணிப்பூரிலிருந்து பாரத் ஜோடோ நியாய யாத்திரையை தொடங்கினார்கள். மணிப்பூரில் என்னென்னலாம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து இந்த பாரத் ஜோடோ நியாய யாத்திரைக்கு கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக நமக்கு தெரியும். முதலாவதாக அங்கே நடத்த விட மாட்டோம் என்று கூறியது, பின்பு அங்கிருக்கக்கூடிய அரசாங்கம் இதற்கான உத்தரவை அளித்தது. ஒட்டுமொத்தமாக பாரத் ஜோடோ யாத்திரைக்கு நல்ல வரவேற்பு இருக்கிறது. ஏனென்றால் போன முறை பாரத் ஜோடோ யாத்திரா நடந்த பொழுது கர்நாடகா, தெலுங்கானா, ஹிமாச்சல பிரதேசம் போன்ற மாநிலங்களை காங்கிரஸ் கைப்பற்றி இருந்ததும் நமக்கு நன்றாக தெரியும். அதுபோன்று வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலும் காங்கிரசால் மிகப்பெரிய இடங்களை கைப்பற்ற முடியும். இந்தியா கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி கூட்டணியாக மாறட்டும் என்று மக்கள் தற்போது நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.